இது வரைக்கும் வந்து வெற்றிமாறன் வந்து யூடியூப்பில் உட்காந்து அவர் ஒரு எட்டு மணி நேரம் எட்டு எட்டு நிமிஷம் வீடியோவெல்லாம் பேசிலாம் வெளியிட்டதே கிடையாது. முதல் முறையாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவுடைய சாராம்சம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், அவர் எதிர்பார்த்து ரொம்ப நம்பி இருந்த தக் லைஃபும் அவர் வந்து தெருவில் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுச்சு கிளம்பி. அவர் பாவம் தனியாக நிற்கிறார். இப்போ அவருக்கு ஒரு வெற்றி தேவைப்படுது. அந்த வெற்றியே வெற்றியோடு சேர்ந்தால் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தவுடனே அவர் சும்மா இருப்பாரா? சும்மாவே விரல் வித்தை காட்டிகிட்டு இருப்பார் நம்மளால்.
அப்ப Dhanush-ஐ வெற்றிமாறன் பகச்சுக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல.
ராஜன் கதாபாத்திரம் தான், ஆனால் ராஜன் வகையரா அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி கொல்லப்படுறார். கதை அதோடு முடிஞ்சிச்சு. அந்த ராஜன் கதாபாத்திரம் அவ்வளோதான் நினைச்சாங்கல்ல. இல்லை, ராஜனாக எப்படி ஒரு மாறினாருன்னு ஒரு கதை இருக்கும்ல.
இது வரைக்கும் நம்ம கூட தானே டிராவல் பண்ணார் வெற்றிமாறன், இப்போ என்ன சிம்பு கூட டிராவல் பண்ண நினைக்கிறாருன்னு Dhanush-க்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்காதா?
இல்லை, நிச்சயமாக அது எல்லாருக்குள்ளேயும் வருங்க.
ஒரு ஏக்கம்?
Dhanush என்ன கடவுளா? அவரும் மனுஷன் தானே, அவரும் ஹீரோ தானே. இன்னைக்கு அவர் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிருக்காருன்றதெல்லாம் சிம்புவால் வர முடியாது அண்ணா. சண்டலாம்
அது உண்மையா? Dhanush-க்கும் வெற்றிமாறனுக்கு சண்டை நடந்துச்சா?
சண்டலாம்
Dhanush Vetrimaaran பணம் கேட்டாரா, காசு கேட்டாரா?
ஆமாங்க, அவர் உரிமையாளருங்க. ஒரு தகவல் அவர் இருபது கோடி கேட்டார், Dhanush Vetrimaaran இருபது கோடி கேட்டார்ன்றது. இன்னொரு தகவல் அதற்கு இவர் பதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓகே இருபது இல்லை முப்பது கோடி ரூபா கூட நான் தரேன், ஆனால் அவர் அறிவித்தார் இல்லையா வடசென்னை டூ பார்ட் டூ எடுக்கிறதுக்கு அறிவிச்சிருக்கார் இல்லையா, அந்த படத்தை நான் இயக்குவதாக இருந்தா என்னோட சம்பளம் நூறு கோடி.
குபேரா படத்தோட ஆடியோ லான்ச்சில் பொங்குனார்ல, அது எல்லாருமே நயன்தாராவுக்கு எதிராக தான் Dhanush பொங்குனாருன்னு சொல்றாங்களே, ஒருவேளை வெற்றிமாறனையும் மறைமுகமா அதுல சாடி இருக்காரா?
ஒரு செங்கலை கூட பிடுங்க முடியாதனால அது வந்து Dhanush அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. சார், ரஜினி என்கிற ஒரு மனிதர் இல்லைன்னா இப்போ சொல்றேன், எத்தனை வெற்றிமாறன்கள் வந்திருந்தாலும் ஆரம்ப முதல் முதல் தேசிய விருது கிடைத்ததனுடைய மிகப்பெரிய கனிவான பார்வை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மருமகன் என்பதால் தான், அதில் மாற்றமே கிடையாது.
கிடைத்ததும்.
இந்த படம் பெரிய பெரிய பிரேக் தமிழ் சினிமாவில். சிம்புனுடைய கெரியர் இருக்குல்ல, அவர் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி வந்த அந்த அந்த டிராவல் இருக்குல்ல, அதாவது லிட்டில் சூப்பர் ஸ்டார் அறிமுகமாகி அப்புறம் யங் சூப்பர் ஸ்டார் ஆகி இப்போ நிற்கிறார். என்ன சூப்பர் ஸ்டார் போடுவார்னு தெரியாதாலும் நிற்கிறார்ல, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் கோடாங்கி அபிரகாம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிகர் சிம்பு நடிக்க இருக்கிறதா தகவல் போய்கிட்டு இருக்கு. அந்த படம் தான் வடசென்னை டூவா?
இதுக்கு பதில் வந்து எனக்கு சிரிப்பு தான் வருது. என்னென்னா, அதாங்க பிரச்சனையே. இப்போ வடசென்னை டூ யார் நடிக்கிற படம், யார் டைரக்ட் பண்ணுற படம், யார் தயாரிக்கிற படம், இதுதான் இப்போ இண்டஸ்ட்ரியில் டாக்காக போயிட்டு இருக்கு. அதற்கு வந்து ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துட்டாரு வெற்றிமாறன். நீங்கள் அந்த இது வரைக்கும் வந்து வெற்றிமாறன் வந்து யூடியூப்பில் உட்காந்து அவர் ஒரு எட்டு மணி நேரம் எட்டு எட்டு நிமிஷம் வீடியோவெல்லாம் பேசிலாம் வெளியிட்டதே கிடையாது. முதல் முறையாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவுடைய சாராம்சம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், எல்லாரும் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, வெற்றிமாறனோட இயக்கத்தில் தனுஷ் நடித்தாதான் அந்த படம் ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த காம்போ பயங்கரமாக இருக்கும், வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இடையில திடீர்னு வந்து ஒரு பிரேக் கொடுக்குற மாதிரி, எல்லாருக்கும் ஷாக் கொடுக்குற மாதிரி நம்ம சிம்புவோட வெற்றிமாறன் இணையறாருன்னு சொன்னோடனே இது என்னடா புது காம்போவாக இருக்குது, இது ரொம்ப வேற மாதிரி வித்தியாசமாக இருக்குமே. ஏன்னா வந்து வெற்றிக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு சிம்பு முன்னாடி நிறைய வெற்றி கொடுத்துருந்தாலும் இப்போ அவருக்கு வெற்றி தேவைப்படுது. அவர் எதிர்பார்த்து ரொம்ப நம்பி இருந்த தக் லைஃபும் அவர் வந்து தெருவில் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுச்சு கிளம்பி. அவர் பாவம் தனியாக நிற்கிறார். இப்போ அவருக்கு ஒரு வெற்றி தேவைப்படுது. அந்த வெற்றியே வெற்றியோடு சேர்ந்தால் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தவுடனே அவர் சும்மா இருப்பாரா? சும்மாவே விரல் வித்தை காட்டிகிட்டு இருப்பார் நம்மால். ஒரு பாயிண்ட் கிடச்சிதுன்னொடனே ஈ வெற்றியை வந்து அவர் வந்து கைப்பற்றிட்டார். வெற்றி மாறணும், நம்ம சேர்ந்து பண்ணியே ஆகணும், என்ன தேதி கேட்டாலும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆர்வம்.
ஆனா தனுஷோட மனசு கோன்ற மாதிரி, தனுஷோட முகம் கோன்ற மாதிரி தானே பார்க்கப்படும் வெளியில.
கோ கோணலும் கிடையாது, கோன்றதுக்கு வாய்ப்பும் கிடையாதுங்க.
அப்ப தனுஷை வெற்றிமாறன் பகச்சுக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல.
நல்ல கேள்வி. இதுதான் இதுதான் இந்த நான் வீடியோவுடைய சொன்னேன்ல, எட்டு நிமிஷம் வீடியோ, எட்டரை நிமிஷம் வீடியோ வெளியிட்டதனுடைய நோக்கம் என்னென்னா, இந்த கேள்வி தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரி முழுக்க தனுஷை பகச்சிக்கிட்டார் வெற்றிமாறன், இல்லைனா தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் உரசல். தனுஷ் இல்லை உண்மை இல்லை, அதில் ஒரு சம்பவம் மட்டும் உண்மை.
உண்மையா
என்னன்னா வந்து இந்த சம்பவம் நீங்கள் சொல்கிறீங்களே சிம்புவோட இணையறாருன்னு என்ன கதை பண்ண போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குபேரா ஆடியோ லான்ச், ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து அவர் என்ன பேசிட்டாருன்னா, அடுத்த படம் அடுத்து வந்து நான் விரைவில் வடசென்னை டூ அறிவிக்கிறேன்னு தயாரிப்பாளராக நடிகராக சொல்லிட்டார் தனுஷ். டைரக்டர் யாருன்னு ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, ஏற்கனவே வடசென்னை எடுத்தது நம்ம வெற்றிமாறன், அவரும் இவங்களும் சேர்ந்து தான் பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா வாடிவாசல் ட்ராப்பு, அது இப்போ ட்ராப்னா அது இப்போ இல்லை, அது டவுட்டு. அந்த அடிப்படையில் வெற்றிமாறனுடைய தேதிகளும் இப்போ இருக்குது. அவர் யாருக்கு அடுத்து கதை பண்ண போகிறாருன்னா எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் விடுதலை எப்படி அவருக்கு வந்து வெற்றி கொடுத்துச்சோ, விடுதலை டூ அவர் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அப்போ இன்னொரு ஒரு பெரிய வெற்றி அவரும் தர வேண்டியிருக்கு, அவருக்கும் அந்த வெற்றி தேவைப்படுது. அந்த நேரத்தில் தான் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வடசென்னை போவதற்கு முன்பாக வடசென்னை வந்து ரொம்ப தெளிவாக அவர் கிளாரிஃபை பண்ணிட்டார். வடசென்னை டூவில் தனுஷ் தான் நடிக்கிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் தான் அந்த படத்தினுடைய உரிமையாளர், அவர்கிட்ட தான் எல்லா ரைட்ஸும் இருக்குது. டூவில் அந்த கதை இருக்குல்ல, அந்த கதைக்கு அவர் தான் பொருத்தமாக இருப்பார். அவரால் தான் அந்த அன்பு கேரக்டர் வந்து அவர் தான் அந்த ட்ராவல் பண்ண முடியும்னு தெளிவாக சொல்லிட்டார்.
தனுஷ்?
அதில் எந்த
அப்ப வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிக்கிற சிம்பு நடிக்க போறக்கூடிய படம் வடசென்னை டூ இல்லை அப்படின்னா அப்ப ராஜன் கதாபாத்திரமா அல்லது வேற என்ன?
இல்லை, அதுதான் ராஜன் கதா. நீங்கள் தான் பாயிண்ட்டை தெரிஞ்சு வச்சுருந்தா பேசுகிறீங்க தம்பி, ரொம்ப தெளிவாக கேட்குறீங்க. ராஜன் கதாபாத்திரம் தான். ஆனால் ராஜன் வகையரா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பேர் வைக்கிறாங்களா இல்லை வேறு ஏதாவது புதுசாக பேர் வைக்கிறாங்களான்னு தெரியல. இப்போ எல்லா டாக் என்ன போகுதுன்னா ராஜன் வகையரா அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. இந்த கதைக்கு ஏன் திடீர்னு வந்து தனுஷ்க்கும் அவருக்கும் உரசல் ஆயிடுச்சுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ ராஜன் அப்படின்ற கேரக்டரை எப்படி உங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க? வடசென்னை பார்த்த பிறகு தான். வடசென்னையில் ராஜன் கதாபாத்திரம் வடசென்னையோட முடிஞ்சிருச்சு.
அவர் அந்த சம்பவத்தில் அவர் கொல்லப்படுறார், கூட இருந்தவர்களாலே அவர் வந்து வெட்டி கொல்லப்படுறார். கதை அதோடு முடிஞ்சிச்சு. அந்த ராஜன் கதாபாத்திரம் அவ்வளோதான் நினைச்சாங்கல்ல. இல்லை, ராஜனாக எப்படி ஒரு மாறினாருன்னு ஒரு கதை இருக்கும்ல. இப்போ இயக்குனருடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குற விஷயத்தில் படைப்புகள் அவங்க தானே உருவாக்குறாங்க. கதாபாத்திரத்தினுடைய முன் தோற்றம், பின் தோற்றம், அவருடைய ப்ரீவியஸ் பல்வேறு விஷயங்களை எடுத்து அதை ஒரு கதையாக மாற்ற முடியும். அப்படி தான் கிளை கதைகள் உருவாகும். இதில் வந்து ராஜனுடைய ராஜன் எப்படி ராஜனா மாறினாருன்னு ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரி டெல்லிங்கில்
அப் அப்ப ராஜனா வரக்கூடிய அமீருடைய சிறு வயது தோற்றம் தான் சிம்புவா?
அது டேரக்டர் கேட்க வேண்டிய கேள்வி. அமீர்கிட்ட இவர் நம்ம யாருக்கிட்ட கேட்கணும்னா அந்த கேள்வி வெற்றிமாறன்ட்ட கேட்கணும் கேள்வி, எங்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை.
ஆனா வடசென்னை டூவை சிம்புவோட சேர்த்து முடிச்சு போட்டா தனுஷ் ஒத்துப்பாரா? ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில தனுஷும் சிம்புவும் நேரெதிர் துருவங்கள் அப்படின்னு பேசிக்கிறாங்களே பொதுவா எல்லாரும்.
யார் பேசுகிறா? ஆ, இந்த பொதுவாக இந்த பொதுவாக பேசுகிற ஆட்களை நம்பி படம் எடுத்தாலோ இல்லை, அப்படி பேச அப்படி ரசிகர்கள் அப்படி இருந்தால் தான் படம் ஓடும்.
சரி, ரசிகர்கள், சிம்புவோட ரசிகர்கள், தனுஷோட ரசிகர்கள்
நீங்கள் எல்லா ரசிகரும் ஒரே ரசிகர் அப்படின்னா, சார் சிம்பு ப படத்தை வந்து தனுஷ் ரசிகர்னு பார்க்குறாங்க, அஜித் ரசிகர்னு பார்க்குறாங்க, ரஜினி ரசிகர்னு பார்க்குறாங்க.
அப்படியே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஏன் மோதிக்கிறாங்க?
மோதனாதாங்க அப்படி ஒரு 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 மாய தோற்றத்தை ஏற்படுறதா படத்துக்கு ஒரு ஹைப் கிடைக்கும். இங்கே எந்த ரசிகரும் போய் அடித்து வெட்டி குத்திக்கிங்கன்னு யாரும் சொல்கிறதில்ல. சிம்புவோ தனுஷோ நேரில் பார்த்தா கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஐயோ உங்களை விட நாங்கள் அப்படி இல்லைன்னுலாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்குள்ள நிச்சயமாக ஆரோக்கியமான போட்டி இருக்க தான் செய்யும், இன் கண்டிப்பாக இருக்கும்.
ஆரோக்கியமான போட்டி இருக்கு தனுஷ் சிம்புக்குள்ள. ஆனால் இதுவரைக்கும் நம்ம கூட தானே டிராவல் பண்ணாரு வெற்றிமாறன், இப்ப என்ன சிம்பு கூட டிராவல் பண்ண நினைக்கிறாருன்னு தனுஷ்க்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்காதா? ஒரு ஏக்கம்?
நிச்சயமாக அது எல்லாருக்குள்ளேயும் வருங்க. தனுஷ் என்ன கடவுளா? அவரும் மனுஷன் தானே, அவரும் ஹீரோ தானே. இன்னைக்கு அவர் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிருக்காருன்றதெல்லாம் சிம்புவால் வர முடியாது என்ன? சிம்புனுடைய கெரியர் எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு. சிம்புக்கு தெரியாத டெக்னிக்கல் விஷயங்களே கிடையாது. நல்லா டான்ஸ் ஆடுவார், பாட்டு பாடுவார், லிரிக் எழுதுவார், பா அவரே டைரக்ட் பண்ணுவார், அவரே ஒளிப்பதிவு பண்ணுவார், அவர் எல்லா இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் அவரே மொத்தமாக பண்ணிட முடியும். அப்படிப்பட்டவர் தன்னுடைய தனிப்பட்ட ஆசாபாசங்கள், அவர் செய்யக்கூடாத பல்வேறு செயல்கள்னால அவருடைய கெரியரில் பல தொடர் தோல்விகள், சரிவுகள், சறுக்கல்கள், துரோகங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இப்போ கொஞ்சம் மாறி இருக்கார். எல்லாத்தையும் ஏற்கனவே அனுபவிச்சிட்டார். அவர் சரியாக கரெக்டாக அந்த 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 நேர்கோட்டில் பயணம் பண்ணியிருந்தார்னா தனுஷை விட மிக உயர்ந்த இடத்துக்கு போயிருந்திருப்பார். அதான் இலக்கணம், அதான் கிராஃப். அந்த கிராஃப் வந்து அது பாதியிலே அங்கங்கே ட்ராப் ஆயிடுச்சு. ஆனால் தனுஷுக்கு இப்படி எந்த விதமான பின்புலமும் கிடையாது. அவங்க அப்பா டைரக்டரு, அவங்க அண்ணன் டைரக்டரு, அவங்களால தான் இவர் ஆளாக்கப்பட்டார். துள்ளுவதோ மேலே இளமைக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் சினிமாவில் என்ன இருந்ததுன்னா ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும். அந்த இலக்கணத்தில் உடைச்சி சுக்குநூறாக்கி சல்லி சல்லியாக நொறுக்கி போட்டது தனுஷ்.
அவர் கிராஃபை பிடிச்சிக்கிட்டார். அப்புறம் தன்னுடைய கெரியரில் எதெல்லாம் தனக்கு வரும், தன்னால் எதெல்லாம் பண்ண முடியும், இயக்குனருடைய நடிகராகவே மாறி போனார் தனுஷ். நீ மண்ணில் புரண்டு உருண்டு அழுனா அழுவார், எல்லார் காலில் உழுனா உழுவார். அப்படி அப்படி உருவாகி மெருகேறி செதுக்கி தன்னைத்தானே செதுக்கிட்டு வந்தவர் தான் தனுஷ். அதில் பல விஷயங்கள் வந்து இயக்குனரால் தான் அவருக்கு அந்த பெரிய தேசிய விருதில் ஆரம்பித்து எல்லாம் கிடைச்சதுக்கு, இவ்வளோ பெரிய உயரத்துக்கு தனுஷ் போனதுக்கு காரணம் என்னன்னா, தன்னை இயக்குனர்கிட்ட ஒப்படைச்சிட்டார். இப்போ அவரே இயக்குனராக மாறிட்டார். அவரே ஒரு ராஜ்கிரணை வச்சு படம் பண்ணியிருக்காரு, அடுத்து இப்போ படம் பண்ணுறாரு, தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தான் இயக்குறாரு, தயாரிக்கிறாரு, பாட்டு பாடுறாரு, நடிக்கிறாரு, எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஆனாலும் அவர் இப்போ பெரிய உயரத்தில் இருந்தாலும் தனக்கு ரைவலாக ஒரு கேரக்டர் இருக்குன்னா அது நிச்சயமாக ரசிகர்களால் சொல்லப்படுகிற நபர் யாருன்னா சிம்பு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு விஷயமும் நடக்கலை, ஏன் வெற்றிமாறன் தன்னிலை விளக்கம் கொடுக்கணும்? அப்போ திரைமறைவில் வெற்றிமாறனுக்கும் தனுஷ்க்கும் சண்டை நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது உண்மையா?
இல்லை இல்லை சண்டலை
தனுஷ்க்கும் வெற்றிமாறனுக்கும் சண்டை நடந்துச்சா?
சண்டலை
dhanush vetrimaaran பணம் கேட்டாரா, காசு கேட்டாரா?
ஆமாங்க, அவர் உரிமையாளருங்க. உங்களுடைய நீங்கள் உரிமையாளராக இருக்கிற ஒருத்தருடைய பொருளை நீங்கள் பயன்படுத்த விரும்பினால் அதற்கு எனக்கு உரிய இழப்பீடோ இல்லைன்னா அதுக்கு உரிய தொகையோ நீங்கள் கொடுங்கன்னு கேட்கறதால எந்த தப்பும் இல்லை. இது நீங்கள் வந்து நயன்தாரா கிட்ட கூட அவர் வந்து பத்து கோடி ரூபா கொடுன்னு கேட்டார். இப்போ இவர்கிட்ட இருபது கோடி ரூபா கேட்டிருக்காரு. ஆனால் அந்த தொகை வந்து கொடுங்கன்னு கேட்டதோடு அது நிற்கிது அப்படியே. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு படைப்பாளி இருக்கார்ல, கிரியேட்டர் இருக்கார்ல, அவர் நினச்சா அவர் தான் அந்த உருவாக்குனவர். வடசென்னையினுடைய உருவாக்கம் யார்? வடசென்னையினுடைய தகப்பன் யார்? அவர் வந்து வெற்றிமாறன் தான். அவர் நினச்சாருன்னா வடசென்னையை விட்டுட்டு வேற ஒரு தென் சென்னை இல்லை வடசென்னையில் வந்து வடசென்னை மட்டும்தான் இருக்கா, அதை தாண்டி வேற ஒரு விஷயத்தோட வேற ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிடலாம். அதில் இந்த சம்பவமே இல்லாமல் புதிதாக உருவாக்கிட்டு போயிட முடியும். அவர் வந்து ரொம்ப தெளிவாக இந்த கதையினுடைய கதாபாத்திரங்களுடைய விரிவாக்கம் தான் அப்படின்னு சொல்லி அவர் போறார். அதிலே சொல்லிட்டார், ஆமாங்க அது வந்து வடசென்னையில் இருந்த ராஜன் கதாபாத்திரம் தான், அதில் அது அதோடைய தழுவலாக பல்வேறு விஷயங்கள் வரும், சீக்குவல் இருக்கும். அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா இதை பயன்படுத்தினா எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அவர் அவர் கேட்கல. ஆக்சுவலாக தனுஷ் கேட்டதா எந்த இடத்துலையும் ரெக்கார்டு இல்லை. தனுஷ் கேட்கலான்னு இவர் சொல்றாரு. ஆனால் கேட்டது யாருன்னா யாரோ இல்லை, தனுஷ் சார்பாக அவருடைய மேலாளர் தான் கேட்டதான் சொல்றாங்க.
தனுஷ் சார்பா யாரோ கேட்டிருக்காங்க. அப்ப
அவர் தான் அதை வந்து அதை ஹேண்டில் பண்ணுறவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஒருவேளை பயன்படுத்தினால் நீங்கள் அவருக்கு ஒரு இருபது கோடி ரூபா கொடுத்துட்ற மாதிரி இருக்கும், அதை உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு தனுஷ்னு சொன்னதா ஒரு தகவல். அதன் பிற்பாடு இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஃபோனை வச்சிடாதீங்கன்னு சொல்லி தனுஷ் மேலாளர்கிட்ட வெற்றிமாறன் சொன்னதா இன்னொரு தகவலும் இருக்கு.
என்ன
இது ரெண்டுமே இவங்க சொன்னாதான் உண்டு, நமக்கு காத்து வாக்கில் வந்த தகவல் தான். ரைட்டுங்களா?
காத்து வாக்கில் வந்து அந்த ரெண்டு தகவல் என்ன?
ஒரு தகவல் அவர் இருபது கோடி கேட்டார், தனுஷ் வெற்றிமாறன் இருபது கோடி கேட்டார்ன்றது. இன்னொரு தகவல் அதற்கு இவர் பதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓகே இருபது இல்லை முப்பது கோடி ரூபா கூட நான் தரேன், ஆனால் அவர் அறிவித்தார் இல்லையா வடசென்னை டூ பார்ட் டூ எடுக்கிறதுக்கு அறிவிச்சிருக்கார் இல்லையா, அந்த படத்தை நான் இயக்குவதாக இருந்தா என்னோட சம்பளம் நூறு கோடி.
ஆனால் வெற்றிமாறனுடைய தன்னிலை விளக்கத்துல Dhanush பணம் கேட்கறது நியாயம்தான். ஆனால் அவர் பணம் கேட்கல, ஆனால் என்ஓசி வாங்கிக்க சொல்லிட்டாரு. அவர் பெருந்தன்மையா அப்படின்னு.
நான் என் டீ என் இல்லை அதுலேயும் அவர் ரொம்ப ஒரு வார்த்தையை ரொம்ப தெளிவாக சொ என் டீம் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நான் வந்து என்ஓசி கொடுக்குறேன், கொடுக்க சொல்கிறேன்.
ஆ ஆ
அந்த என் டீம்ன்ற சொல்கிறார் இல்லையா, அந்த டீம்ன்றவர் தான் இப்போ இவர்கிட்ட இருபது கோடி கேட்டது.
ஓ,
இப்போ இது வந்து நிச்சயமாக நடக்குங்க. இது வந்து என்ஓசி கொடுப்பாங்க, வடசென்னை டூ வரும், அதெல்லாம் வேறு விஷயம். இதை பூதாகரமாக ஆக்குனா ஒரு சர சலசலப்பு ஏற்பட்டால், சச்சரவு ஏற்பட்டால் சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசுவாங்க. அப்போ என்ன நடக்கும், அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. இதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ வெற்றிமாறன் என்ன அந்த விளக்கத்தில் சொல்கிறாரு, சார் தனுஷ் பற்றி அப்படிலாம் தப்பாக பேசாதீங்க, எங்கிட்ட அவர் அதை பணம்லாம் கேட்கல, ரொம்ப நான் நல்லா பண்ணுங்க, இந்த உங்களோட சிம்பு சேர்ந்தால் இந்த அனுபவம் அவருக்கு புதுசாக இருக்கும்னு சொல்லி வாழ்த்துனாருன்னு சொல்கிறாரு. ஒரு பெரிய விஷயம்.
அப்ப தனுஷ் வாழ்த்துனாரா வெற்றிமாறனை சிம்புவை மையப்படுத்தி?
நமக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன், டீசர் லான்ச்சுக்கு டீசரே ட்ரைலர் ஷூட்டு நடந்துருச்சு. ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே அவர் ஷூட் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. அதில் இன்னும் சில காட்சிகளை சேர்த்து, ஆமாம் சிம்பு வச்சு, அது விரைவில் வெளியாகும்.
சிம்பு வச்சு.
ஜூலை இரண்டாவது வாரத்தில், இந்த இரண்டாவது வாரத்தில் வெளியாகும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அது மிரட்டலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்போ நிச்சயமாக ஒரு வெற்றி இயக்குனரோட தன்னுடைய பயணத்தில், இதுவரை தேசிய விருதுகள் பெற்றுத்தந்த இயக்குனருடைய அந்த பயணத்தில் தனுஷனுடைய கெரியர்லேயே மாற்றி போட்டவர், புரட்டி போட்டவர் யாருன்னா வெற்றிமாறன் தான்.
எஸ்.
குறைச்சி மதிப்பிட முடியுமா அவரை? நம்ம மதிப்பிட முடியாது. அப்படிப்பட்டவரோட நிச்சயமாக தனுஷ் எந்த உரசலும் ஒட்டலும் வச்சுக்க மாட்டார். சார், இந்த இருபது கோடிக்கு ஆசைப்பட்டு அவர் கிடைக்கிற நூறு கோடி இருநூறு கோடி மிகப்பெரிய படம், அந்த படம் வெற்றி பெற்றால் நூறு கோடிக்கு மேலே சம்பாதிக்கலாம்.
இல்ல வெற்றி,
இருபது கோடிக்கு ஆசைப்பட்டுட்டு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய, எப்படின்னா தங்க முட்டையிடுற வார்த்தை வைத்தறுத்து பார்த்த கதை.
ஆனா தனுஷ்க்கும் வெற்றிமாறனுக்கும் ஏதோ ஒரு முட்டல் மோதல் முனங்கள் இருக்கு. அதனோட வெளிப்பாடாக தான் வெற்றிமாறன் தானா முன் வந்து ஒரு தண்ணியில விளக்கம் கொடுத்தாருன்னு சினிமா இண்டஸ்ட்ரியில பேசிக்கிறாங்களே. அப்ப அது
இல்லை, அது பேசுகிறோம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை நீங்கள் வெறும் வாயம் மென்னவர்கள் அவல் கிடைத்த மாதிரி இப்படி ஒரு தகவல் சும்மாவே கொளுத்தி போட்டுட்டு இருக்கிறவங்களே இவர் ஒரு கிடைச்ச உடனே இவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார். அந்த வீடியோவில் தெளிவாக சில விஷயங்களை ரொம்ப கிளியர் கட்டாக சொல்கிறார். எனக்கும் தனுஷ்க்கும் எந்த விதமான விஷயம் நடக்கலை, அவர் எனக்கு உதவி செஞ்சிருக்கார். கடந்த சமீபத்தில் கூட, கடந்த மாதத்தில் எனக்கு ஒரு ஃபினான்சியல் கிரைசஸ் வந்துச்சு, அப்போ கூட எனக்காக ஒரு தயாரிப்பாளர்கிட்ட பேசி நான் முன்தொகை வாங்கி கொள்வதற்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்டவர் நல்ல மனிதர், என்னுடைய நண்பர், நான் அவருடைய நல்ல, அவருக்கும் எனக்கும் நல்ல பாண்டிங் இருக்குன்னு.
தனுஷை விட்டு கொடுக்காம வெற்றிமாறன் புகழ்ந்து பேசியிருக்காரு,
வேற வழி இல்லை சார் அவருக்கு. ஏன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த இயக்குனர், வெற்றி இயக்குனர்னு சொன்னாலும் பொருளாதார ரீதியாக தனுஷை விட குறைவான உயரத்தில் தான் இருக்கார். தனுஷ் பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லா விதத்திலும் மிக உயரத்துக்கு போயிட்டார்.
கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு வெற்றிமாறன்.
அவர் கொடுக்குற இடத்துல இருக்கார், இவர் பெறுகிற இடத்துல இருக்கார்.
ஆனால் வெற்றிமாறனுடைய முதல் படம் தனுஷ் தான். தனுஷ் தான் நடிகர். வெற்றிமாறனும் தனுஷ் தான் தொடர்ந்து தொடர்ச்சியாக நிறையா படங்கள் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தனுஷுக்கு நேர் போட்டியாளராக இருக்கக்கூடிய சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா Dhanush கூட நாலஞ்சு படம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறப்ப அவர் கூட அவருடைய முதல் படமும் அவர் தான் அப்படிங்கிறப்ப தனுஷ் கிட்ட ஒரு அனுமதி வாங்கியிருப்பாங்களா? ஒரு நட்பு ரீதியான ஒரு அனுமதி, இப்படி பண்ண போறேன் பண்ணட்டுமா அப்படின்னு கூட இயல்பாக கேட்டிருக்கலாம்ல.
இல்லை, அப்படி கேட்க வே கேட்குற நபர் வெற்றிமாறன் இல்லை.
ஆ
வெற்றிமாறன் பழக்கத்தை அவருடைய பழகினவங்களுக்கு தெரியும். அவர் அப்படி எதையுமே யாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்டு பண்ண மாட்டார்.
ஆனால் தனுஷ் கூட இருக்கக்கூடிய பாண்டிங்கே வேற தானே வெற்றிமாறனுக்கு, மற்ற நடிகர்கள் கூட இருக்கக்கூடிய பாண்டிங்கை விட.
இல்லை, உண்மைதான், உண்மை உண்மைதான். சிம்பு இப்போ தான் உள்ளே வந்திருக்கார். வெற்றிமாறன் யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நட்பு வட்டத்துக்குள்ளே சிம்பு இப்போ தான் உள்ளே வந்திருக்கார்.
எஸ், அதான் தனுஷ் கிட்ட நட்பு ரீதியான ஒரு அனுமதி வெற்றிமாறன் வாங்கியிருக்கலாமோ அல்லது வாங்கியிருக்கலாமா?
இல்லை இல்லை வாங்கியிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த தகவல் ஒன்றா நடந்திருக்கும். இப்போ நம்ம இந்த பேரம் பேசப்பட்ட பேரம் இருக்குல்ல, வடசென்னையை பயன்படுத்தினால், காட்சிகளை பயன்படுத்தினால் அல்ல சீக்குவலாக நீங்கள் எடுக்க வரதா இருந்தால் எனக்கு உரிய காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதற்கு தான் அந்த வீடியோவில் விளக்கம் சொல்கிறாரு. அவர் உரிமையாளர்,
ஒருவேளை ஒருவேளை இப்போ தனுஷோட லாஸ்ட் ஆடியோ லான்ச்சில் குபேரா படத்தோட ஆடியோ லான்ச்சில் பொங்குனார்ல, அது எல்லாருமே நயன்தாராவுக்கு எதிராக தான் தனுஷ் பொங்குனாருன்னு சொல்கிறாங்களே, ஒருவேளை வெற்றிமாறனையும் மறைமுகமாக அதில் சாடி இருக்காரா?
ஒரு செங்கலை கூட பிடுங்க முடியாதனால அது வந்து தனுஷ் அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் தனுஷ்க்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, தயவு செய்து நீங்கள் பேசாதீங்க.
அப்போ நயன்தாராவுக்கு எதிராக தான் தனுஷ் பேசினாரா?
ஏன்னா நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய அந்த மேடையில் ரசிகருடைய அந்த உற்சாக கொண்டாட்டத்தை பார்த்தவொடனே முட்டாள்தனமாக அது அதை வந்து அதில் இன்னும் என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதில் பயன்படுத்தலாம். நீங்கள் அந்த மாதிரி ரொம்ப தப்பான வார்த்தைகளை பயன்படுத்தி அவருடைய அந்த உயரத்தில் இருக்கிறவங்க உயரத்தில் தான் சார் இருக்கணும், இறங்கி வரக்கூடாது சார்.
தனுஷ்
தனுஷ் தான் சொல்கிறேன். அந்த அந்த மேடையில் அவர் பேச வேண்டிய பேச்சு இல்லை அது. என் என்னை வந்து நான் ரசிகர்கள் நீங்கள் இருக்கீங்க போதும், ஒரு செங்கலை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு யாருக்கு எதிராக சொல்கிறீங்க?
யாருக்கு எதிராக சொல்லியிருக்காரு?
நீங்கள் யார் முதல்ல? நீங்கள் யார்?
நடிகர் அப்பாவால, அண்ணனால, ரஜினியால.
யாரால் உருவாக்கப்பட்டாங்க? உங்களுக்கு எந்த உயர்வு எப்படி வந்துச்சு? பாயிண்ட் வந்துட்டீங்களா சார்? ரஜினி என்கிற ஒரு மனிதர் இல்லைன்னா இப்போ சொல்கிறேன், எத்தனை வெற்றிமாறன்கள் வந்திருந்தாலும் வெற்றிமாறனோட திறமையை நான் மதிச்சு குறை நான் குறிப்பிட்டு சொல்லலை, அவர் மிகச்சிறந்த இயக்குனர். ஆனால் எல்லா விதத்திலும் மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய கடைக்கண் பார்வைப்பட்டு தேசிய விருது வரைக்கும் சார் எல்லா விருதுகளும் வாங்கப்படுகிறது, வழங்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டை நான் எப்பவுமே சொல்லுவேன், இப்பவும் சொல்றேன்.
அப்ப தனுஷ்க்கு தேசிய விருது கிடைத்ததும்
ஆரம்பம் முதல் முதல் தேசிய விருது கிடைத்ததனுடைய மிகப்பெரிய கனிவான பார்வை ரஜினியின் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மருமகன் என்பதால் தான், அதில் மாற்றமே கிடையாது.
கிடைத்ததும் ஆனா ஆனா
திறமையினால அது அந்த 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 ஆணியெல்லாம் ஓரமாக வைங்க சார்.
ஆனா தன்னுடைய ரசிகர்களுக்கு முன்னாடி ஒரு செங்கலை கூட புடுங்க முடியாதுன்னு தனுஷ் சொன்னார்ல, யாருக்கு எதிரான பேச்சு அது?
இது எதுக்கு இந்த ஆணவ பேச்சுன்ற? ஏன்
ஆணவ பேச்சாவே இருக்கட்டும், யாருக்கு எதிராக அதை பேசுறாரு?
அதுதான் சார் தலைகணம், மண்டையில மண்டையில வெயிட்டு.
நயன்தாராவுக்கு எதிராவா, மாமனார் ரஜினிகாந்துக்கு எதிராவா, அல்லது வடசென்னை டூவை மையப்படுத்தி சிம்பு வச்சு படம் எடுக்க போற வெற்றிமாறனுக்கு எதிராகவா?
யாருக்கு எதிராக அவர் பேசியிருந்தாலும் அது மண்டைக்கு மேலே கனம் ஏறி போச்சுன்னு அர்த்தம்.
அதான் அது யாருக்கு எதிரான்னு கேட்குறேன்.
நாமளா ஃபில்லப், அதாவது ஃபில்லப் the banks தான்.
அதான் நம்ம
கோடிட்ட இடங்களை நிரப்புக. நீங்கள் உங்களுக்கு நயன்தாரான்னு தோணுச்சுன்னா போட்டுக்க வேண்டியது தான், சிம்புன்னு தோணுச்சுன்னா போட்டுக்க வேண்டியது தான், வெற்றிமாறன் தோணுச்சுன்னா போட்டுக்க. ஏன்னா வடசென்னை டூ நான் எடுக்க போறேன்னு அறிவிக்கிறார் இல்லையா, அந்த இடத்துல வடசென்னை டூவை தயாரிக்கிறது நீங்களாக இருந்தாலும் இயக்குனர் வெற்றிமாறன் என்பதால் அவரோடு கலந்து ஆலோசித்த பிறகு அண்ணே நான் அந்த மாதிரி இந்த விழாவில் அறிவிக்க போறேன், அறிவிக்கலாமான்னு கேட்டிருக்கணும். ஒரு நியாயமான சரியான நடிகராக தயாரிப்பாளராக இருந்தா அதை தான் கேட்டிருக்கணும். தனுஷ் கேட்டாரா? அவர் சொல்ற விஷயம் அவருக்கு உரிமை இருக்கு, அவர் தயாரிப்பாளர், எல்லா ரைட்ஸ் அவர்கிட்ட தான் இருக்கு, அதனால் அவர் எடுக்கலாம், அவர் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையா அது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றார் வெற்றிமாறன். அப்ப வடசென்னை அறிவிப்பு வரும்போது வடசென்னை அறிவிக்க போறன்ற விஷயத்த எனக்கு தெரிந்து இதை புரிஞ்சுக்கிட்ட விஷயம் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அவர் நாலேஜ் இல்லாம இவரே அறிவிச்சிட்டார்.
இப்போ வடசென்னை மையப்படுத்தி வரக்கூடிய சிம்புவோட படத்தில் அந்த ராஜன் வகையற கதாபாத்திரத்தை மையப்படுத்தி தான் சிம்பு நடிக்க போறாரு அப்படின்னா தனுஷ் இந்த படத்தை போய் பார்ப்பாரா? தேட்டருக்கு போய் நேரில் போய் பார்ப்பாரா?
தம்பிக்கு என்ன ஆசை எனக்கு புரியல. ஆனா ஒரே விஷயம், எல்லா படத்தையும் தனுஷ் பார்ப்பாரு, எல்லா படத்தையும் ரஜினிகாந்த் பார்க்குறாரு, எல்லா படத்தையும் பார்ப்பாருங்க.
சிம்புவோட படத்தை தனுஷ் பார்ப்பாரா?
அதான் சொல்லிட்டேன்ல, எல்லா படத்தையும் பார்ப்பார், இதில் ஒன்றுமே பிரச்சனையே இல்லை.
சிம்புவோட படத்தை. ஆ,
தனுஷ் நடிக்கிற படத்தை சிம்பு பார்க்காமையா இருக்காரு, பார்க்க தான் செய்கிறாரு, தகவல் சொல்ல தான் செய்கிறாங்க. சிம்பிள். இங்கே வந்து இது வியாபார உலகம். வியாபார உலகத்தில் ஓடுற குதிரை மேலே தான் பணம் கட்டுவாங்க. இன்னைக்கு வந்து தனுஷ் ஒரு பெரிய உயரத்தில் போயிட்டே இருக்கார் தொடர்ந்து. வெற்றிமாறனோடு சேருவதற்கான நேரம் இல்லை. வெற்றிமாறனும் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டே வராரு. விடுதலை விடுதலை ஒன்று, விடுதலை டூ, அடுத்து அப்படியே வந்துட்டே இருக்கும்போது அடுத்து வந்து ஒரு வாடிவாசல், அதுக்கு தான் தயாராகி பயங்கரம் பிரமிப்பான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு சூழல், ஏதோ ஒரு சிக்கல், அது தடைப்பட்டு போச்சு. இப்போ தேதிகள் இருக்கு, அதை பயன்படுத்துவதற்கு சரியான யார் நமக்கு இவர் வெயிட் பண்ணும்போது தயாரிப்பாளர் தானுவால் சொல்லப்பட்ட நபர் ஹீரோ யாருன்னா சிம்பு. வெற்றிமாறனுக்கு தானு சார் படம் பண்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, தம்பி டேட்டு நம்மகிட்ட இருக்கு, தம்பிக்கு போய் கதை சொல்லுங்க, நீங்க ஒரு கதை வச்சிருக்கீங்களா அதை போய் சொல்லுங்க, உங்க ரெண்டு பேருக்கு ஒத்து போச்சுன்னா இந்த படத்தை நம்ம வந்து டேக் ஆஃப் பண்ணிடலான்றாங்க.
ஆனால் தானு இது வரைக்கும் சிம்பு வச்சு படம் பண்ணது இல்லைல்ல, பண்ணியிருக்காரா? ஏன்னா தனுஷ்க்கும் கலைப்புலி தானுக்கும் நல்ல ஒரு புரிதல் இருக்கு. அப்போ தனுஷை தவிர்த்துட்டு கலைப்புலி தானு சிம்பு கிட்ட போறாரு அப்படின்னா அதுவும் ஒரு பேச்சா மாறும்ல.
சார் இல்லை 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 இல்லை, இந்த கேள்வியினுடைய சாராம்சமே வந்து தப்பு. நான் ஏன் தப்புன்னு சொல்ல வரேன்னா, அவர் ஒரு தயாரிப்பாளர்.
ஒரு கமர்ஷியலாக தான், வியாபார ரீதியாக தான் பார்ப்பாங்க.
ஒரு தயாரிப்பாளருக்கு வியாபார ரீதியாக தான் அவங்க வந்து இவர் ஃபாலோ பண்ணி தான் போவார். அப்படி பார்க்க போனால் சார், அவர் ரஜினி வச்சும் படம் எடுத்திருக்காரு, கமலை வச்சும் படம் எடுத்திருக்காரு, கமலை வச்சு படம் எடுத்து தோற்று போயிருக்கு. நீங்கள் உதாரணத்துக்கு தானுவை பற்றி நான் சொல்லணும்னா, எனக்கு நல்ல அறிமுகம், நல்ல நட்பு, எல்லாமே ஓகே. அவர் தான் ஆளவந்தான் படம் வரும்போது ஆளவந்தான் என்னை அழிக்க வந்தான்னு சொன்னார். ஏன்னா அந்த படம் ஓடலை, பயங்கர அற்ற ஃப்ளாப்பு, சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதே ஆளவந்தான் அன்னைக்கு ஓடலை சார்.
இருபத்தைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி அந்த படம் இப்போ ரீமேக் ஆகி, அதாவது மறுபடியும் திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ ஓடி சம்பாதிக்காத படம் இப்போ ஓடி சம்பாதிச்சுது. இப்போ என்ன சொன்னார் தெரியுமா? ஆள வந்தான், அவன் தான் வந்து வந்து ஆள பிறந்தவன் அப்படின்றார். இயல்புலேயே சார் அது ஒரு அவர் வந்து ஒரு வியாபாரி சார். அவர் not only Dhanush sir, ஏன் எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் அவர்கள் நோக்கம் வியாபாரம். இன்னைக்கு சந்தையில் என் இந்த மார்க்கெட்டில் எந்த பொருள் வியாபாரத்துக்கு வைத்தால் விற்பனை ஆகும்ன்றத கவர்ச்சியை தெரிஞ்சு கொண்டு வராங்க. அப்போ மார்க்கெட்டில் வியாபாரம் ஆகக்கூடிய பொருட்களை மட்டும்தான் விற்பாங்க. நான் வந்து என் டேஸ்ட்டுக்காக நான் ஒரு படம் எடுக்கிறேன், அதில் எனக்கு காசே வரலனாலும் பரவாயில்ல அப்படின்னு யாரும் எடுக்க மாட்டாங்க. அந்த கலை சேவை செய்யலாம் யாரும் வரல, இங்கே எல்லாம் வியாபார பொருள். இப்போ தனுஷ் தானாக ட்ரை பண்ணி தானாக ஒரு விஷயம் போய் அவர் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. அவரே இயக்குறார், அவரே தயாரிக்கிறார், அவரே பண்ணி அவர் ஒரு அவர் ஒரு வேற கெரியர் போயிட்டு இருக்கு. இந்த இடையில இவர் வந்து அடுத்த படத்தை சிம்பு வைத்து வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு எல்லாருக்கிட்ட எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இடையில இந்த மாதிரி சம்பவங்கள் வரும்போது யாரோ சிலர் கொளுத்தி போட்ட விஷயம் பூதாகரமாக வெடிச்சு வெற்றிமாறனுக்கும் தனுஷ்க்கும் பஞ்சாயத்து, பெரிய சண்டை, அவங்களுக்குள்ள கோல்டு வாரு, பயங்கரமாக மோதிக்கிட்டாங்க, இவர் இருபது கோடி அவர் நூறு கோடி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு கொளுத்தி போட அது எல்லா ஊடகங்கள்லையும் தாறுமாறா தப்பு தப்பா தகவல் வந்த உடனே அதற்கு ஒரு எண்டு கார்டு போடுறதுக்காக அந்த வீடியோவை வெற்றிமாறன் வெளியிட்டிருக்காரு. ரொம்ப தெளிவாக கிளியர் கட்டாக சொல்லிட்டார். இப்போ அதை பற்றி பேசுவதனால் எந்த பலனும் இல்லை. அவர் பேச மாட்டார், அவர் படம் தான் பேசும். நானா நினச்சேன் அவர் அவர் இதை பற்றி பதிலே சொல்ல மாட்டார்னு நினச்சேன். அவர் பதில் ஏன் சொன்னார்னு எனக்கு பெரிய கொஸ்டின்.
Dhanush-ஓட மனசு கஷ்டப்படும், Dhanush-ஓட மனசு காயப்பட்டிருக்கும், அதுக்கு ஒரு மருந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி வெற்றிமாறன் நினச்சிருப்பாரோ, அதன் அதன் பொருட்டு தான் இந்த விளக்கமா?
இருக்கலாம் இருக்கலாம் இல்லை அதுலேயே அவர் தெளிவாக சொல்றார், தம்பியை பற்றி தப்பாக பேசாதீங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு, நம்ம ஹர்ட் ஆகிட்டேன், ஏன்னா தம்ப்நெயில்லாம் பயங்கர மோசமாக வச்சுருந்தாங்க அப்படின்லாம் சொன்னார். அவர் ரொம்ப யூடியூப் பார்ப்பாருங்க, நிறைய எல் அவர் நேரம் கிடைக்கும் போது யூடியூப் பார்ப்பார். அதை வந்து ஒரு அடிக்ட் மாதிரி அவர். சில பேர்லாம் சிகரெட் பிடிச்சா தொடர்ந்து அஞ்சு சிகரெட் அஞ்சு ஆறு சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவர் வந்து ஒரு அப்படி ஒரு வெறியர், யூடியூப் வெறியர், டெக்னாலஜியை ஏற்றுக்கக்கூடிய மனிதர் தான் வெற்றிமாறன். அது அதை அதை பார்க்கும்போது அவர் பார்வையில் முதல்ல நாமளே என்ன பண்ணுவோம், அப்படி பார்த்தாலே தம்ப்நெயில் தான் நம்ம கவனத்துக்கு வரும். நல்லா இருந்தது, ரொம்ப ஒரு கேட்சியாக இருந்தது, தம்ப்நெயில் அதுக்கு தானே வைக்கிறாங்க, அதுக்குள்ளே போய் தானே பார்ப்பாங்க. அப்போ இவருக்கும் அவருக்கும் தனுஷ்க்கும் பெரிய போட்டி. இடையில தனுஷ் சிம்பு முளைச்சிருக்க மாதிரிலாம் வச்சு ஒரு மாதிரி பண்ண உடனே அவர் மனசு உடைஞ்சு போய் தான் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவுடைய சாராம்சத்தில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டாரு, எனக்கு யாரோடும் முரண் இல்லை, நான் என் கதையை பண்ணுறேன், சூழல் நேரம் வந்தால் நான் வடசென்னை டூவும் பண்ணுவேன்ட்டார்.
vetrimaaran Dhanush-ஓட காம்போ ஊர் உலகமே பார்த்துருக்கு. ஆனால் முதல் முதலாக வெற்றிமாறனும் சிம்புவும் இணைகிறாங்களா அந்த காம்போ, இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
டெஃபினட்டாக இது ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும். எனக்கு எனக்கு வந்து சிம்பு நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். ஆனால் சிம்புனுடைய அந்த கெரியருடைய அந்த வளர்ச்சி இருக்குல்ல, சத்தியமாக இருக்காதுங்க.
அந்த விரல் வித்தை இதில் இருக்காது.
இதில் சிம்புவை நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
இது சிம்புவோட படம் இல்லை, வெற்றிமாறன் படம்.
கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றிமாறன் படமாக தான் இருக்கும். சிம்பு தன்னை மாற்றிக்கொள்வார்னு நான் நம்புகிறேன் நூறு சதவீதம். ஏன்னா அவர் நினைச்சாருன்னா மாற்றிடுவார், அந்த மாதிரி கே கேரக்டர்.
எஸ் எஸ் எஸ்
இன்னொரு விஷயம் என்னன்னா, சிம்புக்கு வந்து தனக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் வேணும்னு எதிர்பார்க்குறாரு. அது எப்படியாவது தக் லைஃப்ல மணி சாரோட சேர்ந்த உடனே கிடைச்சிரும்னு நினைச்சாங்க. இந்த படம் அவருக்கு பெருசாக இருக்கும் சார். நம்ம வரிசையாக படங்கள் வந்து அறி அறிவிச்ச உடனே சந்தோஷப்பட்டோம். நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பதுலாம் அறிவிச்ச உடனே பரவாயில்ல, சிம்பு தொடர் இனிமே வந்து இண்டஸ்ட்ரியில் பரபரப்பாக இருப்பார்னு பார்த்தோம். அது ஏதோ யார் சொல்லுவாங்கல்ல, நான் அதெல்லாம் நம்புறதில்லை, ஆனாலும் யார் கண் பட்டதோன்ற மாதிரி அவர் எப்போ அறிவிச்சாரோ அறிவிச்ச உடனே பார்த்தா தயாரிப்பாளர் வீட்டில் ரெய்டு அது இதுன்னு போய் சிக்கலில் மாட்டிக்கிச்சு. இப்போ அதெல்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டு இப்போ வந்து இந்த படத்துக்கு வந்திருக்காரு. இந்த படம் பெரிய பெரிய பிரேக் தமிழ் சினிமாவில். சிம்புனுடைய கெரியர் இருக்குல்ல, அவர் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி வந்த அந்த அந்த டிராவல் இருக்குல்ல, அதாவது லிட்டில் சூப்பர் ஸ்டார் அறிமுகமாகி அப்புறம் யங் சூப்பர் ஸ்டார் ஆகி இப்போ நிற்கிறார். என்ன சூப்பர் ஸ்டார் போடுவார்னு தெரியாதாலும் நிற்கிறார்ல, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். நிச்சயமாக சிம்புக்கு ஒரு பெருசாக இருக்கும் இந்த படம். வெற்றிமாறனும் இப்போ அவருக்கு ஏற்பட்ட மனவலிகள்லாம் இருக்குல்ல, அது என்ன வலின்னு கேட்கக்கூடாது நீங்கள். அந்த மனவலிகளுக்கு மருந்து கொடுக்குற மாதிரி இதில் வந்து அவர் எல்லாராலும் எல்லாரையும் உருவாக்க முடியும். அது குறிப்பாக இவர் வந்து நிறைய பேரை மோல்டு பண்ணுறார். வெற்றிமாறன் கை அவர்கிட்ட போய் நடிக்க போய் தான் சார் கருணாசனுடைய மகனுடைய அந்த கெரியரே மாறி இருக்கு சார். எத்தனையோ பேரை மா மாற்றிருக்கார், உருவாக்கியிருக்கார்ல. நிச்சயமாக இந்த படம் சிம்புக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி தரும்.
மிக்க நன்றி.
நன்றி.